திருத்துறைப்பூண்டி என்ற பகுதியை சார்ந்த சகோதரர் அர்ஷத் அவங்க கேட்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, மிஃராஜ் பயணத்தின் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அழைத்து செல்றாங்க. அப்படி அழைத்து செல்வதற்கு முன்னதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதயத்தை வெளியில எடுத்து அந்த இதயத்தை ஜம்ஜம் தண்ணியினால கழுவுனாங்க இப்படின்னு ஒரு செய்தி இருக்குதே, இது சரியான ஒரு செய்தி தானா? இந்த செய்தி ஒரு சரியான செய்தி, இப்படி ஒரு ஹதீஸ் இருக்குதா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்படி ஒரு செய்தி என்னது இருக்குது. இது புகாரியில நம்ம எடுத்துக்கிட்டா புகாரியில முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில இருந்த நேரத்துல நஸல ஜிப்ரீலு, ஜிப்ரீல் அவங்க என்ன செய்றாங்க, இறங்குனாங்க. ஃபரஜ சத்ரி, என்னுடைய உள்ளத்தை அவர்கள் பிளந்தார்கள். சும்ம கஸல பி மாயி ஜம்ஜம், ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு அதை என்ன செஞ்சாங்க, கழுவுனாங்க என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஃராஜ் பயணத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நெஞ்சை பிளந்து அதில் உள்ள இதயத்தை வெளியில எடுத்து அதை ஜம்ஜம் தண்ணியின் மூலம் கழுவி விட்டு ஒரு தங்கத்தட்டு கொண்டு வருது. அந்த தங்கத்தட்டுல என்ன இருக்குது, ஈமானும் அது போல ஹிக்மத், அதாவது கல்வி ஞானமும் அறிவும் அதுல என்னது இருக்குது. அந்த ஞானத்தையும் அந்த ஈமானையும் போட்டு அவங்க இதயத்துல நிரப்பி அதை என்ன செஞ்சாங்க, தன் நெஞ்ச மூடுனதாக அந்த செய்தி வரும். அது நீண்ட நெடிய ஒரு செய்தி. அப்ப இப்படி ஒரு செய்தி சரியான ஒரு செய்தியாக தான் இருக்கு. அப்ப மிஃராஜ் பயணம் என்பதை பொறுத்தவரையில அது அல்லாஹ்வின் அற்புதத்தை, ஆற்றலை காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. இது குறித்து அல்லாஹ்வே தன் திருமறை வசனத்தில் சொல்லும் பொழுது, சுபான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன், ஒரே இரவுல தன் அடியாரை அழைத்து சென்றவன் பரிசுத்தமானவன். எங்கிருந்து எங்கு அழைத்து செல்கிறான் என்றால், மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல்ல இருந்து ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு நாம் என்ன செஞ்சோம், அவரை அழைத்து சென்ற அல்லாஹ் யாரு, பரிசுத்தமானவன் என்று அல்லாஹ் தன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னும் அல்லாஹ் சொல்றான், லி நுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சி அவருக்கு காட்டுவதற்காக என்ன செஞ்சோம், இவ்வாறு நாம் அவரை அழைத்து சென்றோம் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். அப்போ ஒரு இரவுல மக்காவில இருந்து ஜெருசலத்துக்கு போக முடியும்னா போக முடியாது. எவ்வளவு கிலோமீட்டர் தொலைவுனா ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் தொலைவுல அது என்ன செய்யுது இருக்கு. ஒரே நைட்ல என்ன செய்யறாங்க, இந்த மக்கா என்று சொல்லக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்து செல்லப்படுறாங்க. அங்கிருந்து மே விண்ணுலக பயணத்துக்கும் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து செல்லப்படுறாங்க. அப்ப இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புத நிகழ்வாக குர்ஆன் என்ன செய்யுது, சொல்லி காட்டுது. இது குறித்து அல்லாஹ் இன்னும் சொல்றான், மா ஜஅல்னல் ருயா அல்லதி அரைநாக இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ், உமக்கு நாம் காட்டிய அந்த காட்சியை மக்களுக்கு சோதனையாக ஆக்கணும். அந்த விண்ணுலக பயணத்துல ஏராளமான காட்சிகளை என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க. அப்படி பார்த்த அந்த காட்சி மக்களுக்கு ஒரு சோதனையாக தான் என்ன செய்யப்பட்டுச்சு, ஆக்கப்பட்டுச்சு என்று தன் திருமறை வசனத்துல சொல்றான். என்ன சோதனை அப்படின்னா, அன்றைய காலத்துல ஈமான்ல பலகீனமா இருந்தவங்க என்ன செஞ்சாங்க? அதை ஏத்துக்கல. எப்படி இங்கிருந்து அங்க போக முடியும்? ஒரே நைட்ல இவங்க மக்காவில இருந்து ஜெருசலம் போனாங்களா? ஜெருசலத்திலிருந்து விண்ணுலகம் போய் எல்லா நபிமார்களையும் பார்த்துட்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னால் மரணித்த அந்த நபிமார்கள் எல்லாம் இவங்களால பார்க்க முடியுமா என்று அதுல சந்தேகம் கொண்டு அதுல வழிமாறி போனாங்க. ஆனா ஈமானில் உறுதியாக இருந்தவங்க என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வால முடியும், அல்லாஹ் நினைச்சா ஒரே இரவுல எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் அழைத்து செல்வான், தன் தூதரை ஒரே இரவில் விண்ணுலகத்துக்கும் அழைத்து செல்வான், இதற்கு முன்னால் மரணித்தவர்களையும் என்ன செய்வான், அவனால் அவன் நினைத்தால் அவனால் எடுத்து காட்ட முடியும் என்று என்ன செஞ்சாங்க? நம்பிக்கை கொண்டான். அப்ப முக்மீனாக இருக்கிற நாம இந்த மிஃராஜ் பயணம் குறித்து இடம்பெறக்கூடிய சம்பவங்கள் என்ன செய்யணும்? இது அல்லாஹ்வுடைய ஆற்றல், இது அல்லாஹ்வுடைய சக்தியையும் வல்லமையும் குறித்து பேசக்கூடிய சம்பவங்கள் என்பதை உணர்ந்து என்ன செய்யணும்? அதை நாம நம்பிக்கை கொள்ளணும். அதுல வரிசையாக மிஃராஜ் பயணத்துக்கு முன்னதாகவே அல்லாஹ்வுடைய தூதருடைய இதயம் என்ன செய்யப்பட்டுச்சு? வெளியே எடுக்கப்பட்டுச்சு. அந்த வெளியே எடுக்கப்பட்ட அந்த இதயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க? ஜம்ஜம் தண்ணீரால் கழுவி மீண்டும் அந்த இதயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க? பொருத்துனாங்க. இது அல்லாஹ்வுடைய வல்லமையில் ஆற்றலில் உள்ள ஒரு விஷயம் என்பதை கவனத்தில் வைத்து இந்த விஷயத்தை என்ன செய்யணும்? ஒரு முஃமின் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்ப இது ஒரு சரியான செய்தி என்பதுதான் இந்த கேள்விக்கான பதில்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.